ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு லாஸ்ட் வீக்குங்க. இன்னைக்கு எப்படியோ லாஸ்ட் வீக் வந்தாச்சு. லாஸ்ட் வீக் வந்தாச்சுன்னு என்ன தெரியுமா? அந்த பெண், அதாவது நம்ம விஜய் சேதுபதி என்ன சொல்லுவார்னா, லாஸ்ட் வீக் போன வாரத்தில் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் எதிர்பாராதது, யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியே போயிட்டார். இந்த வாரத்தில் யார் வெளியே போவா அப்படின்னு சொல்லி எனக்கே ஆர்வமாக இருக்குது. ஆனால் மக்கள் நீங்களும் உங்களுக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் யார் பிக் பாஸ் விட்டுட்டு வெளியே போக போகிறா, நம்ம விஜய் சேதுபதி இந்த வாரத்தில் என்ன பேச போகிறாருன்னு. ஸோ நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட நான் கொஞ்சோண்டு, அதாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்ல வரேன் இந்த பெண்ணால் எழுதின வார்த்தை. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி PGS Anand Talkies அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க மக்களே. நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக எப்போவுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ மறக்காமல் அதையும் நீங்கள் செக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய பலம். ஸோ எப்போவுமே நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போது இந்த பிக் பாஸை பற்றி ஒரு சின்ன சில சில வரிகளை பற்றி நான் பேச போகிறேன். சிம்பிளாக தான் பேச போகிறேன், ரொம்ப ப்ரீஃபாலாம் இல்லை. ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம் மக்களே. பிக் பாஸில் இந்த வாரத்தில் யார் வெளியே போக போகிறா, அதாவது ஆல்ரெடி நம்ம பிக் பாஸில் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் வெளியே போயிட்டார். போன வாரத்தில் நானே எதிர்பார்க்கல, ஆனால் அவரே வெளியே போயிட்டார் மக்களே. ஆனால் இந்த வாரத்தில் யார் வெளியே போவா அப்படின்னு சொல்லி எனக்கே ஆர்வமாக இருக்குது. ஆனால் ட்விஸ்ட் என்னது அப்படின்னா, நம்ம நினைக்கிறோம் இவங்க தான் வெளியே போகிறாங்க, அவங்க தான் வெளியே போகிறாங்கன்னு. ஆனால் லாஸ்ட்டில் எதிர்பாராத யார் வெளியே போவா அப்படின்னா யாருமே எனக்கே தெரியல மக்களே. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த பிக் பாஸில் 45 நாள் ஒரு 50 நாள் எப்படியோ நல்லபடியாக கடந்தாச்சு. ஆனால் இதில் இனி ஒவ்வொருத்தராக புதுசாக இப்போ இந்த வாரத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, நிறைய பேர் நம்ம விஜய் பார்வதி, கமருதீன், அரோரா, சாண்ட்ரா, திவ்யா, விக்ரம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர். நம்ம இந்த வாரத்தில் கொஞ்சம் போரிங் டே தான். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் போர் அடிச்சு. என்ன போர் அப்படின்னா, நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் இல்லை, அதனால் கொஞ்சம் போர் அடிச்சுட்டு மக்களே. ஆனால் என்ன போர் அடித்தாலும் அந்த ஒரு கேம் இருக்க தான் செய்யுது. நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார்னால் கொஞ்சம் ரீல் போடுவார் அப்பப்போ. அவர் ஒரு ஒரு எப்படின்னா அவருடைய ரியாக்ஷன் நீங்களே வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃபன்னாக என்ஜாய் பண்ணியிருப்போம். பட் இந்த வாரத்தில் அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தாலும் நம்ம ரியாக்ஷன் எப்படி இருக்குது அதுதான் நம்ம பார்க்கணும் மக்களே. இங்கே சரியான மழை, நம்ம ஏரியாவில் சரியான மழை. அந்த மழையை மீறி உங்களுக்கு மக்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவை கொடுக்குறேன். ஸோ நம்ம வீடியோவில் ஏதாவது சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் இது பண்ணிடுங்க மக்களே. நம்ம ஏரியாவில் சரியான மழை, அதாவது திருநெல்வேலியில் சரியான மழை இருக்கிறதுனால கொஞ்சம் இது.
பிக் பாஸோட இந்த வாரத்தில் நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமான விஷயத்தெல்லாம் எல்லாத்தையுமே சொல்ல போகிற மக்களே. ஸோ நீங்களும் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம சேனலில் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கோம். எனக்கும் சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதற்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு நான் வீடியோ பிக் பாஸ் வீடியோவாக இருக்கட்டும், ரிவ்யூ அப்டேட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த வாரத்தில் கவின் விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய ஃபன்னாகவே போயிட்டு இருந்துச்சு. விஜய் பார்வதி ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க மக்களே. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த வாரத்தில் விஜய் பார்வதி சைலண்ட் ஆனது இந்த வாரத்தில் மட்டும் தான். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க சைலண்ட் ஆகலை, அதில் சைலண்ட் ஆகிட்டாங்க. எதனால் சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக திட்டிருப்பார், அதனால் சைலண்ட் ஆகிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இதாக இருக்குது. என்னதோ மழை அதிகமாக போயிடுறது மாதிரி இந்த வாரத்தில் சில விஷயங்கள் திடீர் திடீர்னு நடக்குது. இல்லை பிக் பாஸில் யாரோ ஒருத்தர் வெளியே போக போகிறாங்க. அது யாராக இருந்தாலும் நமக்கு என்ன மக்களே. சார் நம்ம டெய்லியும் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ யார் போனால் நமக்கு என்ன, வாட்டர் மெலன் ஸ்டாரே போயிட்டார். ஸோ அதனால் பெரிய விஷயமெல்லாம் இல்லை. எப்படியோ இந்த வாரத்தில் சிம்பிளான வீடியோ, நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், சிம்பிளான வீடியோ தான். யார் வெளியே போக போகிற எதை பற்றி பேசணும் எனக்கு தெரியல மக்களே. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு வந்தேன். ஸோ நம்ம வீடியோ நீங்கள் லைவும் பாருங்கள், நம்ம சேனலையும் பாருங்கள். மழை வருது, அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம சேனலில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். டே பை டேவாக நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. இன்றைக்கும் அதாவது இன்றைக்கி நாளைக்கு என்னென்ன நடக்குது நம்ம பிக் பாஸில் நம்ம விஜய் சேதுபதி என்னெல்லாம் சொல்கிறாரு சொல்லிட்டு நம்ம சேனலில் கொஞ்சம் போஸ்ட் பண்ணுறேன் மக்களே. இவ்வளோதான். யார் யார் வெளியே போக போகிற இந்த பெண் இன்னும் நம்ம சேனலில் இனி ஒவ்வொரு வீடியோ வரும், அதையும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் பயங்கரமாக இருக்கும். மழை பயங்கரமாக சவுண்டு போட்டுட்டு மக்களே, எனக்கு வீடியோவை போஸ்ட் பண்ண முடியல. ஸோ மன்னித்து விடுங்கள். இனி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மழை அதிகமாக வருது மக்களே, அதனால் எப்படியோ ப்ளீஸ் என்னை மன்னித்து விடுங்கள், தயவுசெய்து என்னை மன்னித்து விடுங்கள். என்னால் போஸ்ட் பண்ண முடியல, பயங்கரமாக மழை இருக்கிறதுனால இருக்கிற இடம் எல்லாமே கஷ்டப்பட்டு தான் வீடியோலாம் நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மழை இருக்கிறதுனால பிக் பாஸில் இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிருவோம். இனி வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம வீடியோ நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அதுதான் நான் இப்போ இன்ட்ரோ கொடுக்குறது இவ்வளோ தான். இனி வரக்கூடிய வீடியோவில் எல்லாமே வந்துகிட்டு இருக்கோம். நீங்களும் ஆதரவு கொடுங்க. ஏன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம் மக்களே. ஆனால் ஆதரவு, உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய பலம். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நான் அப்டேட்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ நீங்களும் லைக் ஷேர் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ மழை வரதுனால நான் இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இனி நெக்ஸ்ட் வீடியோவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் மக்களே. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருங்க, ஓகேவா? சரி, டாடா பாய். எப்பொழுதும் நான் உங்கள் PGS Anand. இந்த பெண்ணு தான் இனி வரக்கூடிய நாட்களில் சில சில வார்த்தைகளை சொல்ல போக போது சில வார்த்தைகளை நான் எழுதிட்டு வந்திருக்கேன். அந்த வார்த்தைகள்லாம் இந்த பெண்ணு தான் வரப்போகுது மக்களே. Thank you, bye.